பத்தாண்டு காலமாக மோடி ஐயாவுடைய ஆட்சியை பார்த்திருக்கிறான் பத்து விஷயத்தை மட்டும் நான் சொல்றேங்க ஐயா பத்து விஷயத்தை மட்டும் உங்களிடம் சொல்லியிருக்கேன் நீங்கள் வாக்களிக்க செல்லும் பொழுது வாக்கு கேட்க செல்லும் பொழுது பத்து விஷயங்களை மட்டும் மக்கள்கிட்ட சொல்ல அடிப்படை பொருளாதாரம் இங்க நம்ம எல்லாருமே இருக்கிறது பொருளாதாரத்துக்கு தானுங்க ஐயா நல்லா இருக்கணும் நல்லா சம்பாதிக்கணும் நல்ல வீட்டுல வாழணும் குழந்தைகள் நல்லா படிக்க வைக்கணும் யாராக இருந்தாலும் கூட அடிப்படை பொருளாதாரம் இன்னைக்கு மோடி ஐயாவுடைய ஆட்சி காலத்துல நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருந்த இந்தியா இன்னைக்கு ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக உயர்த்தி தனிநபருடைய வருமானம் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய் உயர்த்தி இருக்கின்றன மறுபடியும் நம்ம ஆட்சிக்கு வரும் பொழுது தான் இந்தியாவில பொருளாதார வளர்ச்சி இருக்கு திமுக வந்தாங்கன்னா கோபாலபுரத்துக்கு மட்டும்தான் வளர்ச்சி இருக்கும் ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி வந்தால் முழு தமிழகத்திற்கும் இந்தியாவுக்கும் வளர்ச்சி இருக்கும் என்பதை நீங்க மக்கள்கிட்ட சொல்லணும் இன்னைக்கு திமுகவுடைய சாதனை என்னங்க ஆட்சிக்கு வந்து முப்பத்தி மூன்று மாதத்துல அவங்க சாதனை என்னங்க ஆட்சிக்கு வந்து முப்பத்தி மூன்று மாதத்துல மூன்றரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறார் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடன் வாங்கி தமிழகத்தினுடைய மொத்த கடனை எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடியாக உயர்த்தி இருப்பது மட்டும்தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சாதனை நேத்து பாருங்க எங்க சகோதரிகள் இருக்கிறீங்க நம்ம சகோதரிய ஒரு வேட்பாளர் அண்ணன் துரைமுருகன் அவருடைய பையன் தெரியுங்களா உங்களுக்கு கதிரானம் தெரியுங்களா அவங்களுக்கு வேட்பாளராக போட்டி போடுறாரு வேலூர்ல உங்களுக்கு தெரியுமா அவர் பேசுறாரு இப்பவெல்லாம் நம்முடைய சகோதரிகளும் தாய்மார்களும் மினுக்கு மினுக்குன்னு இருக்காங்களா எல்லா செருப்பு தயாரா வச்சு நீங்க வருவாங்க திமுக சகோதரிகளும் தாய்மார்களும் மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்களா அவரே சொல்றாரு ஏன் மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்கன்னா இவங்க கொடுக்குற ஆயிரம் ரூபால ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுக்கிறாங்களா அதனால மினுக்கு மினுக்குன்னு இருக்காங்க இது போன்ற பெண்களை தாய்மார்களை கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு கூட்டணிக்கு நம்ம ஓட்டு போடுவோங்களா ஐயா போடக்கூடாது எந்த ஒரு தாய்மார் நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க நாம சொல்லணும் ரஜினி ஐயா ஒரு படத்துல சொல்லுவாங்க ஆமா நான் கோட்டு போடுவேன் நான் சூட்டு போடுவேன் அப்படின்னு நீங்க சொல்லணும் ஆமாயா நான் உழைப்பேன் நான் பான்ஸ் போடுவேன் நான் ஃபேரன் ரவுளி போடுவேன் நான் உழைப்பேன் எனக்கு பெண்களை பச்சைப்படுத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு நீங்கள் வாக்களிக்க கூடாது அடுத்த பொன்முடி இருக்கிறான் யாராவது சகோதரிகள் தப்பித்தவரி அரசு உங்களை பார்த்து என்று இந்த அளவுக்கு பேரதுல அரசியல் நம்முடைய சகோதரிகளை அவமானப்படுத்திய ஒரு கட்சி இருந்ததில்லை தாய்மார்களை அவமானப்படுத்திய ஒரு கட்சி இருந்ததில்லை அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் மட்டும்தான் அடுத்து திருமாவளம் ஐயா பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை எம் மதமும் சம்மதம் இந்துக்கள் நன்றாக இருக்க வேண்டும் இஸ்லாமியர்கள் நன்றாக இருக்க வேண்டும் கிறிஸ்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் எல்லாம் நல்லா ஆனா திருமாவளவன் பாத்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுடைய வழிபாட்டு முறைகளை கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களை இந்த முறை சிதம்பரத்துல நீங்கள் தோற்கடிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளையும் உங்களுக்கு வைக்கிற சகோதர இன்னைக்கு பாருங்க தமிழகத்துல இரண்டாவது விஷயம் மக்கள்கிட்ட நீங்க பேசும் பொழுது இரண்டு லட்சம் கோடி ரூபாய் முத்ரா கடன் மோடியா கொடுத்திருக்கிறாங்க ஐயா லட்சம் கோடி ரூபாய் முத்ரா கடன் தொழிற்சாலை நடத்தி இருந்தாலும் கூட இரண்டு லட்சம் கோடி ரூபாய் முத்ரா கடன் நாம் வாங்கியிருக்கின்றோம் குடிநீர் கட்டணம் உயர்வு பால் விலை உயர்வு தயிர் விலை உயர்வு வெண்ணெய் விலை உயர்வு மின்சார கட்டணம் உயர்வு இவர்கள் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய பரிசு சொத்து வரி உயர்வு வரி உயர்வு மட்டும்தான் இவங்க பரிசு ஆனா மோடி அவர்கள் கொடுத்திருப்பது நம்முடைய வாழ்க்கை மேம்படுவதற்காக திட்டங்களை கொடுத்திருக்கின்றார் ஐயா இன்னைக்கு பாருங்க பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் என்று கிளம்பி இருக்கின்றார் அதுவும் முப்பது சதவீத பெண்களுக்கு தான் கொடுத்திருக்காங்க எழுபது சதவீத பெண்களுக்கு இல்லை அந்த முப்பது சதவீத பெண்களுக்கு கொடுப்பதற்கு எத்தனை திட்டத்தை நிறுத்தி இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா மடிக்கணினி திட்டம் உங்க குழந்தைங்களுக்கு கிடைக்கக்கூடிய லேப்டாப் நிறுத்தியாச்சு கல்வி கடன் ரத்து செய்யவே இல்லை நகை கடன் ரத்து செய்யவே இல்லை தாலிக்கு தங்கம் திட்டம் செய்யவே இல்லை இத்தனை திட்டங்களை நிறுத்தி முப்பது சதவீத பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் தேர்தல் அறிக்கையில் சொல்லி இருக்கக்கூடிய எந்த திட்டங்களையும் செய்யல மறுபடியும் ஒரு புதிய தேர்தல் அறிக்கை ஐயா திமுக தேர்தல் அறிக்கையை வந்து கடலப்பொறி சாப்பிட பயன்படுது எங்கேயாவது கடைக்கு போய் கடலப்பொறி வாங்குறீங்கன்னா திமுக தேர்தல் அறிக்கை கொண்டு போய் மடிச்சதுல கடலை போட்டு சாப்பிடுங்க அத்தனையும் போய்

பொய்யான வாக்குறுதி எதையும் நம்பாது எனக்கு திமுக காரன் பேச அண்ணன் திருமாவளவன் பேசுவார் வடக்கு தெற்கு தமிழ் ஆங்கிலோ ஹிந்தின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவார் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இன்னைக்கு தமிழர்கள் மீது ஒரு தலைவர் மாறாத அன்பில் இருக்கின்றார் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாறாத அன்புல நம்ம கலாச்சாரத்தின் மீது நம் மொழியின் மீது மாறாத அன்பும் பற்றும் பாசமும் வைத்திருக்கின்றார் சமீபத்தில் எனக்கு தெரியும் நம்முடைய ஐயா டாக்டர் ஐயா சேலத்துல நம்முடைய பிரதமரை பார்த்த பொழுது டாக்டர் ஆரத்தலை கட்டி அணைத்து நம்முடைய பிரதமர் அவர்கள் பேசும் பொழுது பக்கத்துல அப்ப டாக்டர் நான் ஐயா உங்களுடைய கனவு எவ்வளவு பெரிய கனவு மதுவை ஒழிக்க வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருக்கின்றீர்கள் மதுவே இருக்கக்கூடாது ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள் பாருங்க திமுக ஆட்சிக்கு வந்த பொழுது முப்பத்தி மூன்றாயிரம் கோடி இருந்த மது வருமானத்தை இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடியாக உயர்த்தி இருக்கின்றார்கள் இதாங்க நம்பர் ஒன்னு நம்பர் ஒன்னா தமிழ்நாட்டை மாத்திரேன் நம்பர் ஒன்னா தமிழ்நாட்டை மாத்திரேன்னு சொல்லி மது வருமானத்தை நம்பர் ஒன் ஆகவும் வாங்கக்கூடிய கடனை நம்பர் ஒன்னாகவும் மாத்திருக்கிறான் அதனால் நீங்கள் எந்த காரணத்திற்கும் வாக்கு அளிக்காதீர்கள் சகோதர சகோதரிகளே நாம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கடலூர் பகுதி சிதம்பரம் பகுதியில அதிகமாக நம்முடைய விவசாய பெருமக்கள் இருக்கின்றேன் தமிழகத்துல மட்டுமே நாற்பத்தி ஐந்து லட்சம் விவசாய பெருமக்களுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் கௌரவ நிதியாக கொடுக்கும் ஒரு விவசாயிக்கு இதுவரை முப்பதாயிரம் ரூபாய் வந்திருக்குதுங்க பதினைந்து தவணையில தவணைக்கு இரண்டாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் வந்திருக்கு அதையும் நீங்க மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்க நாற்பது லட்சம் பெண்களுக்கு உச்சிவாலா சிலிண்டர் மோடி ஐயா வந்த பிறகு மோடி சிலிண்டர் அதையும் எடுத்து சொல்லுங்க நெல்லுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்த்தி இருக்கின்றோம் அதையும் சொல்லுங்க எல்லாவற்றையும் தாண்டி இன்னைக்கு பாதுகாப்பாக இந்த நாடு இருக்கு எந்த குண்டுவெடிப்பு இல்ல எந்த பாகிஸ்தான் தீவிரவாதி உள்ள வர முடியாது அதையும் எடுத்து சொல்லுங்கள் சகோதர சகோதரி மக்களுடைய வரிப்பணத்தை யாரெல்லாம் கொள்ளையடித்து ஓடி போயிருக்கின்றார்களோ ஒரு லட்சத்து இருபதாயிரம் கோடி ரூபாய் இந்த பத்து ஆண்டுகள்ல வசூல் அது செய்திருக்கின்றோம்யாவாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் கூட ஒரு லட்சத்து இருபதாயிரம் கோடி ரூபாய் ராமர் கோவில் கட்டியிருக்கின்றோம் இத்தனை ஆண்டு காலமாக மக்களுடைய எதிர்பார்ப்பு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோவிலை கட்டியிருக்கின்றோம் இன்னைக்கு ஆன்மீக சுற்றுலாவை நாம் ஆரம்பித்திருக்கின்றோம் ஆஸ்கா ட்ரெயின் மூலமாக இங்கிருந்து காசிக்கு இங்கிருந்து ராமேஸ்வரத்திற்கு இங்கிருந்து எல்லா இடத்திற்கும் செல்ல முடியும் இன்னைக்கு நம்ம அக்கா கார்த்திகேணி அவர்கள் உங்களுடைய பாராளுமன்ற வேட்பாளராக வெற்றி பெறக்கூடிய உறுப்பினராக உங்களுக்கெல்லாம் ஒரு சங்கல்பத்தை எடுத்து இங்கே கொண்டிருக்கின்றார் கடலூர் மக்களை ஆன்மீக சுற்றுலா உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக நான் அழைத்து செல்வேன் இந்தியாவுக்கு எல்லா இடத்தையும் கூட்டிட்டு போறேன் அயோத்தியாவுக்கு கூட்டிட்டு போறேன் மக்கள் சென்று ராமனை பார்த்து விட்டு வரட்டும் என்று நமக்காக தங்கனம் கட்டிக்கொண்டு நின்று உணர்ந்து கொள்ள வேண்டும் நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தினுடைய பயனாளிகள் சிதம்பரத்தில் அதிகமா இருக்கிறேன் நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் ஒரு நாளைக்கு சம்பளம் நூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் ஒரு நாள் சம்பளம் நம்முடைய ஆட்சி இந்த பத்தாண்டு காலத்தில் அதை முன்னூத்தி பத்தொன்பதாக உயர்த்தி இருக்கின்றோம் நூத்தி எழுபத்தி நான்கு ரூபாய் இருந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு தர சம்பளத்தை முன்னூத்தி பத்தொன்பதாக உயர்த்தி இருக்கின்றோம் ஆனா இங்க இருக்கக்கூடிய திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியை சொல்லி இருந்தார்கள் நாங்க ஆட்சிக்கு வந்தா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூறு நாள்ல இருந்து நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தி என்று சொன்னார் அதையும் செய்ய ஐயா கடைசியாக உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும் என்றால் நம்ம கிட்ட பிரதம மந்திரி வேட்பாளர் இருக்கிறாங்க அவங்க கிட்ட பிரதம மந்திரி வேட்பாளர் இல்லை நம்ம பக்கம் நாயருக்கு இருக்கு அவங்க பக்கம் அநியாயம் மட்டும்தான் இருக்கு திருமாவளவனன் அவர்களே பாராளுமன்ற தொகுதியில அவர் இந்திய அரசியல்ல ஒரு காமெடியனாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் இந்திய அரசியல்ல ஒரு காமெடியன் என்றால் திருமாவளவன் மூணே வார்த்தையை திரும்ப திரும்ப பேசுறார் சனாதன தர்மத்தை ஒழிப்பேன் முதல் வார்த்தை பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி அடித்தட்டு மக்களுக்கு எதிரான கட்சி இரண்டாவது பொய் மூன்றாவது பொய் சிதம்பரத்தில் தொகுதி வளர்ச்சி என்பது மூன்றாவது நீங்க சிதம்பரம் திருமாவளவர்கள் செய்திருக்கக்கூடிய அஞ்சு விஷயங்களை பட்டியல் போட்டு சொல்ல இல்லைங்க அதனால் இந்த முறை இந்த வாய்ப்பை தயவு செய்து நீங்க தவறு விடாதீங்க படித்த சகோதரி பெண் வேட்பாளர் உங்களிடம் நின்று கொண்டிருக்கின்றார்கள் இவர்களை வெற்றி பெற செய்தால்தான் மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீது ஒரு நம்பிக்கை ஐயா ஜனநாயகத்தின் மீது ஒரு நம்பிக்கை வர வேண்டும் என்றால் ஜனநாயகத்திற்கு எதிரான திருமாவளவன் அவர்களை இந்த மண்ணிலே நீங்கள் தோற்கடிக்க வேண்டும் அக்கா கார்த்தியேனி அவருடைய வெற்றியை நீங்கள் உறுதிப்படுத்தி விட்டீர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் தொண்டர்கள் உறுதிப்படுத்தி விட்டீர்கள் அதனால் நம்ம கட்சியிலிருந்து இன்னைக்கு இவங்க போனாங்க அவங்க போனாங்க அதெல்லாம் கண்டுக்காது செட்டிங் பாலிடிக்ஸ் பண்றவங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியில இடம் இல்லை என்பது உங்க எல்லோருக்குமே தெரியும் வேட்பாளராக வந்து இங்க செட்டிங் பாலிடிக்ஸ் வர்றவங்கள வேட்பாளர் இல்லைங்க நேர்மையாக களத்திலே தைரியமாக நின்று யார் வெற்றி கணையை பறித்து கொண்டு வருகின்றார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக சிதம்பரத்திலே நிறுத்தி இருக்கின்றார் அதனால் உங்களுடைய கடமை அடுத்த இருபது நாட்கள் நீங்க களத்தில் இருக்கணும் ஐயா வீடு விட ஏறி இறங்கணும் மக்களை பார்க்கணும் வாக்கு சேகரிக்கணும் நம்முடைய அற்புதமான வேட்பாளரை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்கின்ற தாழ்மையான கருத்தை உங்களுக்கு வேண்டுகோளாக வைக்கின்றேன் நம்முடைய கூட்டணி கட்சி பலம் பொருந்திய கூட்டணி கட்சி நின்று கொண்டிருக்கிறேன் உங்களுடைய வேட்பாளர் அக்காவங்க உங்களுடைய வேட்பாளர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் அமமுக வேட்பாளர் அண்ணன் ஓ வேட்பாளர் அண்ணன் பாரிவேந்திரனுடைய வேட்பாளர் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர் கடைசியாக சொல்ல வேண்டும் என்றால் சிதம்பரம் மக்களுடைய வேட்பாளர் அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் புதிய நீதி கட்சிங்க இருக்கிறாங்க தொண்டர்கள் உங்களுக்கும் நன்றி தெரிவித்து அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் வெள்ளூர்ல ரெக்கார்டு மார்ஜின்ல ஜெயிக்க போறாங்க அதையும் நீங்க பார்க்கத்தான் போறீங்க அங்கேயும் நம்முடைய கட்சி நண்பர்கள் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதனால் சகோதர சகோதரிகளை சுட்டிருக்கின்ற வெயில் எதையும் பொருட்படுத்தாம தைரியமா நிற்கிறேன் எங்கேயுமே தைரியமாக நின்று கொண்டிருக்கின்ற வெயில் பாருங்க எப்படிப்பட்ட வெயில் இதிலிருந்தே நமக்கு உறுதியாக தெரிகிறது எவ்வளவு பெரிய வேள்வியோடு சங்கற்பத்தோடு நீங்கள் நின்று மறுபடியும் சொல்லுகின்றேன் நம்முடைய வெற்றி சின்னம் சிதம்பரை பாராளுமன்ற தொகுதிக்கு தாமரை சின்னம் தாமரை சின்னம் தாமரை சின்னம் நம்முடைய வெற்றி வேட்பாளர் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய காரத்தியாயணி அவர்கள் வெற்றி வேட்பாளர் படித்தவர் பண்பானவர் மகளிர் சகோதரி தாய்மார் விட்டுறாதீங்கம்மா ஜெயிக்க வச்சிருங்க ஜெயிக்கு வச்சாதான் சிதம்பரத்தினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி நமக்கு கிடைக்கும் அதனால் எல்லோரும் கூட இருக்க வேண்டும் என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் தொண்டர்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி